பழம்பெரும் நடிகர் நாகேஷிடம் அந்த காலத்தில் ஒரு வானொலி நேரலையில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது. அதாவது வானொலி நண்பர் அவர்கள் நடிகர் நாகேஷிடம், நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பெயர் மற்றவர்களுக்கு செல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்றார். அதற்கு நடிகர் நாகேஷ் அவர்கள் சொன்னார், நான் கவலையே படமாட்டேன் சார். ஒரு கட்டடம் கட்டும்போது சவுக்கு மரத்தை முக்கியமாக வச்சு சாரம் கட்டி குறுக்கு பலகைகள் போட்டு அதன் மேல் பல சித்தாள்கள் நின்று கைக்கு கை கல் மாறி கட்டடம் உயர்ந்து கொண்டே போய் பல ஆண்டுகளுக்கு பிறகு அது முடிந்த பிறகு அந்த கட்டிடத்துக்கு வர்ணஜால வித்தைகள் எல்லாம் அடித்து கீழே இறங்கும் போது ஒவ்வொரு சவுக்கு மரமாக அவிழ்த்து கொண்டே வருவார்கள். கட்டடம் முடிந்து கிரக பிரவேசத்தன்று எந்த கட்டடம் கட்டுவதற்கு முக்கிய காரணமாக இருந்ததோ அந்த சவுக்கு மரத்தை யார் கண்ணிலும் படாமல் பின்னால் எங்கேயோ மறைத்து வைத்துவிட்டு வேறெங்கேயோ வளர்ந்த வாழை மரத்தை முன்னால் நட்டு கிரகப்பிரவேசம் நடத்தி அனைவரையும் வரவேற்பார்கள் என்றார். ஆக நடிகர் நாகேஷ் அவர்கள் தந்த பதில் இன்று வரையிலும் பெருமைக்குரியது.